Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங். இருபத்தஞ்சாம் தேதி இன்றைக்கி காருண்யா பிளாஸா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், மூணாம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதுக்கு பதிலாக எட்டாம் நம்பர் வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம், ஒன்றுமே கிடையாது, பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும். அதை தான் நம்ம நேற்றும் சொன்னோம், இன்றைக்கும் சொல்கிறோம். அதே தான் நேற்றும் சொன்ன பாருங்க. இங்கே பாருங்கள், மூணாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணுங்கிறதான் என்னுடைய கணக்காக இருந்துச்சு. அதுதான் மேட்ச் ஆகிருக்கு திரும்ப நமக்கு. அதாவது நேம் தொடர்ந்து வந்து இது நமக்கு இருபத்தி நாலாம் தேதியே வர வேண்டிய நம்பர் நமக்கு இன்றைக்கி இருபத்தி அஞ்சாம் தேதி தான் மேட்ச் ஆகிருக்கு. பட் நம்ம இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான், அதுக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆகிடுச்சு. ரொம்ப அருமையான ஒரு மெத்தடு. நம்ம அஞ்சாம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி ஏழாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்னமே என்ன சொல்கிறோம்னா, இங்கே என்ன மாதிரி வந்தாலும் இங்கே நம்ம ஆல் போர்டு கொடுக்குற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதுதான் நம்ம எப்பயுமே எதிர்பார்ப்போம். அதே மாதிரியே தான் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான் நமக்கு இன்றைக்கி. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இது ரெண்டுமே பெண்டிங் நம்பர். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங். ஏழாம் நம்பர் சும்மா சாதாரண நம்பரில் இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நமக்கு இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு எத்தனை நாள் இருபத்தஞ்சு ரூபா இருக்கா? அப்போ போன மாதத்தில் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் நமக்கு கொடுக்கல. இப்போ கரெக்டாக இருபத்தஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் சாதாரண நம்பர் இல்லை, அஞ்சாம் நம்பரும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் இன்னமும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் இன்னும் பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்க்கலாம் நாளைக்கான வின்னிங் நம்பர்லையும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு நாளைக்கு வந்து சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை போன வாரம் சொர்ண கேரளாவை நானூற்றி எண்பத்தி ஆறுன்னு ஆடினாங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு கொடுத்தாங்க. ஏழு ஒன்பது ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். ஏழு ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒருவேளை நாளைக்கு இதை பேச வச்சு கூட நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் என்னோட கணக்கு காமிக்குது. உங்களுக்கு இது வருதா மெயினாக பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரியா? இப்போ நம்ம நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதில் என்ன நம்பர் நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க கொடுத்தாங்க, அதே மாதிரி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. போன வாரம் அடிக்கப்பட்ட சொர்ண கேரளா வந்து நானூற்றி ஐம்பத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு. சரியா? அதில் தான் போன வாரம் நானூற்றி எண்பத்தி ஆறு தான் கே சொர்ண கேரளா வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அது போக இன்றைக்கி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, அதுவும் நமக்கு எண்பத்தி அஞ்சு இல்லையா, எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது போக நமக்கு இன்றைக்கி முப்பத்தி மூணாவது ட்ரா சொர்ண கேரளாவோட எஸ்கே உடைய நமக்கு முப்பத்தி மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். வேறு பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு நல்லாவே. ஏன்னா நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த அளவுக்கு அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்ததுனால நமக்கு அழகாக மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா ஏழாம் நம்பர் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி அஞ்சாம் நம்பரையும் நம்ம எதிர்பார்த்தோம். இதுலேயும் நம்ம எதிர்பார்த்தோம், இங்கேயும் நமக்கு அதான் கொடுத்தோம், மாற்றி கொடுத்தோமானா இல்லை. ஏழு அஞ்சுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம என்ன இங்கே வந்து ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம்னா அவ்வளோதான், சூப்பராக வந்துருந்துருக்கு, அவ்வளோதான். நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அவ்வளோதான். எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தா நமக்கு என்ன வந்திருக்கு இன்றைக்கி சூப்பராகவே ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு சூப்பராக வந்திருக்கும். நேற்று என்ன வந்திருக்கு? நேற்று அடிக்கப்பட்டது எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, இன்றைக்கி ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்ப ஸ்ட்ராங்காக எண்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ரொம்ப வித்தியாசம். எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு வந்து தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா போன வாரமும் நமக்கு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி இரநூத்தி ஐம்பத்தி ஏழா எழுபத்தஞ்சு நம்ம கொடுத்துருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம் பார்க்கலாம். போன வாரம் என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். போன வாரம் வந்து நமக்கு ஆ எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எழுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி எழுபத்தஞ்சு அதே தான் கொடுத்துருக்காங்க. வெறும் மாற்றி எதுவும் கொடுக்கல. இங்கே ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, இங்கே எழுபத்தஞ்சு வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு சில நம்பருக்கு நம்ம அப்படியே மேட்சாக இருக்கு பாருங்க. நமக்கு ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் திரும்ப அப்படியே ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொன்னோம். அதாவது எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு நமக்கு திரும்ப என்ன வந்திருக்கு, இரநூத்தி எழுபத்தஞ்சு. இப்போ நமக்கு அதே எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு நமக்கு திரும்ப என்ன கிடச்சிருக்கு, ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு கிடச்சிருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். வரும், ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. அங்கேயும் அஞ்சாம் நம்பர் ஒன்பதுக்கு அஞ்சுன்னு மேட்சாக இருக்குது, இங்கேயும் ஒன்பதுக்கு அஞ்சுனால தான் காலையில் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மூணு ஒன்பது அஞ்சு மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னா. அதே மாதிரி இங்கே மூணு ஒன்பது அஞ்சு மேட்ச் ஆகிடுச்சா, தொடர்ச்சியாக நமக்கு அதே தான் நம்ம தெளிவாக சொன்னோம். மூணு அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு மேட்ச் ஆகும், நீங்கள் யாராவது எடுக்கிறதா எடுத்துக்கலாம். சி போர்டில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்குங்கிறதே நம்ம காலையில் தெளிவாக கொடுத்துருந்தோம். யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகணும், கண்டிப்பாக அந்த இடத்துல தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தேன்னா, ஏற்கனவே நமக்கு கொடுத்த நம்பரில் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் திரும்ப வந்து அஞ்சாம் நம்பர் கிடச்சிதா, மேலே மூணாம் நம்பர் கிடச்சா முந்நூற்றி அறுபத்தி முந்நூ முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அதே முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கீழே வந்துருச்சு. அவ்வளோதான். அப்படியே அப்படியே மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க, அவ்வளோதான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப சிம்பிள், எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்களா, எட்நூற்றி எட்டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஆறு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? கொஞ்சம் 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 நமக்கு டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் இல்லை. மேலே வந்து எட்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே எட்டு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர், அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்பவுமே பக்கமாக கொடுத்துருக்குறாங்களே தவிர வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? நம்ம சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது, நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. சொர்ண கேரளா, சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் எஸ்கேவோட நமக்கு போன வாரம் ஆடுனாங்க இல்லையா, அது மாதிரி நானூற்றி எண்பத்தி ஆறு அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு நாளைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வரைஞ்ச வந்திருக்க நம்பர் வந்து ரொம்ப சிம்பிள். நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் சாரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஜீரோ ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. யாருக்காச்சும் ஜீரோ மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் ஜீரோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன் ஏழு நம்பருக்கு ஜீரோ கொடுங்க? நிறைய நம்பர் வந்து நமக்கு எட்டு ஏழு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி ஏழாம் நம்பர் வந்து அதிகமாக ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு. அதாவது நம்ம என்ன இருக்குன்னா நாளையை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ வந்து நமக்கு பெஸ்ட்டாக தெரியுது. அதாவது எட்நூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழு நம்பருக்கு ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காவது ஜீரோ மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப அதிகமான பிரதிபலிப்பாக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி வந்தால் ஒன்பதாம் நம்பர்.
சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஆமாம், அதுவும் பெண்டிங் நம்பர் தான். நீங்கள் எங்கே ஒன்பதாம் நம்பர் எங்கே அடிக்கிறாங்க பாருங்கள். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு நாள் ஆச்சு. இன்னையோட பதினஞ்சு நாள் ஆச்சா? அப்போ நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கிடைக்கலாம். அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு கிடச்சிருச்சு. அப்போ நம்ம இதை பேச வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை மறுபடியும் ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் இருக்குதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்க, அடுத்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு பி போர்டில் வந்து அதிகமாக ஆடுனாங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் மாதிரி தான் டவுட். ஏன் அஞ்சாம் நம்பர்னால் அஞ்சாம் நம்பர் நமக்கு வரவே இல்லை. கிட்டத்தட்ட இருபது நாள் ஆச்சுங்க. இருபத் ஆமாம் இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே ஆச்சு. நமக்கு அஞ்சாம் நம்பர் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்க அஞ்சாம் நம்பரு. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வாங்க, எங்கேயாவது அஞ்சாம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள். கிடையாது, எங்கேயுமே அஞ்சாம் நம்பர். மறுபடியும் பாருங்கள், மேலேருந்து கீழே வருங்க, எங்கேயாவது அஞ்சாம் நம்பர் இருக்கா, அஞ்சாம் நம்பர் இருக்கா, அஞ்சாம் நம்பர் இருக்கா? எங்கேயுமே அஞ்சாம் நம்பர் கிடையாது. நல்லாவே காணாம பாருங்கள். ஒரே ஒரு அஞ்சு இரநூத்தம்பத்தஞ்சு. அப்போ இந்த மாதம் ரெண்டாம் தேதி கொடுக்கப்பட்டது தான் அஞ்சாம் நம்பர் பி போர்டில். அப்போ இல்லை, அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமானா கட்டாயம் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற கணக்கு. ஏன்னா இன்றைக்கி தான் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க, அஞ்சாம் நம்பரே வரலன்னு என்ன பண்ணலாம், மூணாம் நம்பர். எனக்கு இது ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் மூணாம் நம்பர்? மூணாம் நம்பர் அதே தான். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே லெவலில் தான் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் பத்தொம்பது நாளாக பெண்டிங். அதுவும் நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். மூணாம் நம்பரு பத்தொம்பது நாளைக்கு மேலே பெண்டிங் இங்கே இருக்கா? இங்கேருந்து ஒரு ரெண்டு ட்ரா கழிச்சு கொடுத்தாங்க. எங்கேயாச்சும் இங்கே இருக்கான்னு பாருங்கள். மூணாம் நம்பரு மூணாம் நம்பர் எங்கேயுமே இல்லை, பி போர்டில். அப்போ நமக்கு நாளைக்கான வாய்ப்புல மூணு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டான நம்பர், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரியா? ஏங்க இப்போ இந்த டைமில் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இந்த டைமில் ஏன் சொல்கிறீங்கன்னா, மெயினாக வந்து எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாத கடைசியில் தான் அவங்க அது மாதிரி ஆடுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், மாத கடைசியில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. மாத கடைசியிலே வந்து விழுகிறதுக்கும் அதிகமான சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வருவோம் அப்படின்னு சொல்கிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எடுத்துங்க அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பரில் நம்ம எதிர்பார்க்கலாம், உறுதியாக எதிர்பார்க்கலாம் இந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா மூணாம் நம்பருக்கும் ஸ்ட்ராங்கான வேல்யூ இருக்குது, அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஸ்ட்ராங்கான வேல்யூ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கும் இருக்குது, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு இருக்குது. சரியா? அப்போ நம்ம இதான் ஆல்மோஸ்ட் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். சரியா? சரி, ஓகே. நாளைக்கு சி போர்டு என்ன தாங்க வரணும்? எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் மேலே டவுட்டு. நாங்கள் ரெண்டாம் நம்பர் இப்போ தாங்க ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னா இல்லை. பாருங்கள், நமக்கு ரெண்டாம் நம்பர் எங்கே இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது நாளைக்கு மேலே இருக்குது. அதுபோல் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் எதனால் இதில் வருது அப்படின்னா, எனக்கு என்னமோ ஒரு சில நம்பர்கள் ரெண்டாம் நம்பர் இல்லை, வந்த நம்பர் எல்லாமே பெரிய பெரிய நம்பர் பாருங்கள்.
ஏழாம் நம்பர் பெருசு, அஞ்சாம் நம்பர் பெருசு, எட்டாம் நம்பர் பெருசு. அப்போ ஒரு சின்ன நம்பருக்கான சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ரெண்டாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே தான் கொஞ்சம் டவுட் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சி போர்டிலே கூட ரெண்டாம் நம்பர் மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க சி போர்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் ரெண்டாம் நம்பரே நம்ம திரும்ப திரும்ப வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருந்து எடுத்துங்க. இதை தாண்டி வந்து அந்த எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. சரியா? இப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்றது இப்போ எழுதுறதுக்கு இடம் இல்லை, அதனால தான். சரியா? இப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற கணக்குக்கு வந்தோம். அப்போ நம்ம இங்கே எழுதிடுவோமே, எதுக்கு அங்கே மாற்றி எழுதிட்டு. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம்னா ஜீரோ அல்லது ஒன்பது, இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது போக பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், அஞ்சாம் நம்பர், அஞ்சு அல்லது மூணு. காரணம்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது, அதையும் நம்ம ஓப்பனாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து வந்து ரெண்டாம் நம்பர் வரணும், இன்னும் எட்டாம் நம்பர் வரணும். எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் எனக்கு இதான் இவ்வளோ தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னா ரொம்ப சிம்பிளுங்க. நான் ஆல் போர்டை குறித்து வச்சுட்டேன், நாளைக்கு இதுதான் வரப்போகுது அப்படின்னு. வேறு எந்த நம்பரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? ரெண்டாம் நம்பர், ஒன்பது நம்பர், இதை தாண்டி வந்து அந்த ஜீரோ, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். நாளைக்கு நீங்கள் வேறு எங்கேயும் போவேன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா மூணாம் நம்பர் முதல்ல வரணும், அடுத்து அஞ்சாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் வரணும், ஒன்பதாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஜீரோ வரணும். சரியா? இதுலேயே நமக்கு ஆல் போர்டு நாளைக்கு ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. நிறையவே வாய்ப்புகள் சான்ஸுகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதி சொர்ண கேரளா எனக்கு இதுதான் மேட்ச் ஆகுது. ஏன்னா போன வாரம் இதை பேஸை வச்சு தான் ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதே நம்பர் தான் நம்மளும் இன்றைக்கி திருப்பி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். முப்பத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது ஜீரோ இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.